அல்லாஹ் அல் குர்ஆனில் சுவனவாசிகளை பற்றி கூறுகின்ற பொழுது, சுவனத்துக்கு தகுதியானவர்களை பற்றி கூறுகின்ற பொழுதும் அல்லாஹ் தாலா இந்த உணவளித்தலை கூறுகிறான். சூரத்துல் பலதிலே ஃபலக் தஹமல் அகபா, அவர்கள் அகபாவை கடக்கவில்லை. ஒமா அதுராக்கமல் அகபா, அகபா என்றால் என்ன என்று அல்லாஹ் தாலா கேள்வி எழுப்பிவிட்டு சொல்கிறான், ஃபக்குர் அகபா, அதுதான் அடிமையை உரிமையிடுவது, விடுதலை செய்வது. அவு இத்ஆமுன் ஃபீ யௌமின் தி மஸ்கபா, பசித்தவருக்கு உணவளிப்பது. யதீமன் தா மக்ரபா, நெருங்கிய உறவினர்களில் உள்ள அனாதைகளுக்கு உணவளிப்பது. அவு மிஸ்கீனன் தா மத்ரபா, பசியினால் மண்ணிலே உலர்ந்து மண்ணிலே உருளக்கூடிய பசியின் காரணமாக உள்ள அந்த மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இந்த இடத்தில் அகபாவை கடத்தால் கடத்தல் என்பது மறுமை நாளில் வெற்றி அடையா வெற்றி அடைவதற்கு இந்த காரணங்களை அல்லாஹ் சொல்றான். ஒன்று, அருமை அடிமையை உரிமையிடுவது, அதே போல பசித்தவருக்கு உணவளிப்பது, அதே போல நெருங்கிய உறவினர்களில் உள்ள அந்த யத்தீம்களுக்கு அனாதைகளுக்கு உணவளிப்பது, அதே போல பசித்த மிஸ்கீன்களுக்கு யாசித்து வரக்கூடிய மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே உணவளித்தல் மறுமையில் எங்களை பாதுகாக்கும் என்பதை இந்த வசனம் சொல்கிறது. அதே போல அல்லாஹ் தஆலா அபுரார்கள் சொர்க்கத்துக்கு தகுதியான நல்ல மனிதர்களை பற்றி சொல்கிற நேரம் சூரத்து தஹர் சூரத்துல் இன்சானில் சொல்கிறான், வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அவர்கள் அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெறுவதற்காக வேண்டி என்ன செய்வார்கள்? ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறை கைதிகளுக்கும் அவர்கள் உணவளிப்பார்கள். உணவளித்த நேரம் அவர்கள் என்ன சொல்வார்கள்? இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா. நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய அந்த திருமுகத்துக்காகத்தான், அல்லாஹ்வுக்காகத்தான். நாங்கள் அவர்களிடம் எந்த கூலியையோ எந்த நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, நாங்கள் அல்லாஹ்விடமே எதிர்பார்க்கிறோம். இன்னமா நாங்க மறுமையை, மறுமையுடைய அமளிதுமளியை நாங்கள் பயப்பட்டு தான் இந்த உணவளிக்கின்ற இந்த நல்ல காரியத்தை செய்கிறோம் என்று சொல்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே உணவளித்தல் சுவர்க்கத்துக்கு எம்மை இட்டு செல்லக்கூடிய ஒரு உயர்ந்த இபாதத். அது வெறுமனே ஊரறிய ஊரில் உள்ள ஊரில் உள்ளவர்களை அழைத்து சாப்பாடு கொடுப்பது, விருந்தளிப்பது மாத்திரமல்ல. இது அண்டை கண்டைக்கு ஒரு ஏழைக்கு எங்களால் முடிந்த ஒரு உணவை ஒரு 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 அவருடைய அவனை பசியாரச் செய்ய முடியுமாக இருந்தால் அதுதான்.